பீனாவின் அட்டகாசமான ஆடி பெருக்கு ஆஃபர் தெரியுமா தங்க நகைகளுக்கு சைகோதி செய்தாரம்ல பிளாட் 50% பர்சென்ட் ஆஃபர் ஆன்டிக் நகைகளுக்கு சைகோவி செய்தாரம்ல பிளாட் தேர்ட்டி பர்சென்ட் ஆஃபர் வை நகைகள் ஒரு கேரட்டுக்கு பதினைஞ்சாயிரம் வரை தள்ளுபடி பழைய தங்க நகைகளுக்கு கிராமுக்கு ரூபாய் நூறு கூடுதல் மதிப்பு பெரும்பாலான வெள்ளி பொருட்களுக்கு செய்கொலியும் இல்லை சேதாரமும் இல்லை நீங்க வாங்குற தங்கம் வைரம் வெள்ளி நகைகளுக்கு தங்க நாணயம் இலவசம் மிகப்பெரிய ஷோரூம் மிகப்பெரிய கலெக்ஷன் இந்த ஆடி பெருக்கு ஐஸ்வரியம் உங்க வீடு தேடி வர சீமா ஜுவல்லரிக்கு வாங்க இந்த ஆஃபர் ஆகஸ்ட் ரெண்டு மட்டும் மூன்று தேதி மட்டும்தாங்க மிஸ் பண்ணிடாதீங்க